எல்லாருக்கும் வணக்கம். பேக் டு routine vlog வந்து வந்தாச்சு. இவ்வளோ நாளாக வந்து பெரியவனுக்கு எக்ஸாம் இருந்ததுனால நான் வந்து அவனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு விஷயத்தில் நம்ம 100% கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா அது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு தான் சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயத்துக்கு வர முடியும். இல்லைன்னா மைண்டை சடனாக ஒன்று ஒன்றில் திருப்பி அப்படியே 100% இன்வால்வ் பண்ணி இன்னொரு விஷயத்துக்கு அப்படியே ஜம்ப் ஆக முடியாது. மேபி ஒரு சிலர் வந்து ரெண்டையுமே மேனேஜ் பண்ணலாம், 100% பர்ஃபெக்டாகவும் மேனேஜ் பண்ணலாம். அது வந்து சப்போர்ட் இருக்கிறவங்களுக்கு அது ஓகே, இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில நாள் பண்ண முடியும், ஒரு சிலர்னால பண்ண முடியும். மேக்ஸிமம் ஒரு வேலைகள் இல்லை, நிறையா வேலைகள் வந்து 100% இன்வால்வ் பண்ணி பண்ணுறவங்களும் இருக்காங்க. பட் என்னால் அது வந்து முடியல, என்னன்னு தெரியல. எனக்கு வந்து சப்போர்ட் இல்லாதனால A to Z எல்லாமே நானே பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி போட முடியல. அதுதான் வந்து இவ்வளோ நாள் பிரேக்கு. ஸோ இப்போ வந்து டோட்லி என்னோடய மைண்ட் டோட்லி ஃப்ரீ. ஸோ பெரியவனுக்கும் வந்து லீவ் விட்டாச்சு. ஸோ அவனும் வந்து ஃப்ரீ, அவனுக்கும் வந்து செம ஜாலி. எனக்கும் வந்துட்டு எல்லா அம்மாக்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பையனுக்கு வந்து பசங்களுக்கு லீவ் விட்டோம்னா அம்மாவுக்கு வந்து டோட்லி எல்லாமே ஃப்ரீ, ரெஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இதாக இருக்குது. ஸோ இனிமேல் வந்து கண்டினியூவாக வந்து நான் வீடியோ போட்டுட்ருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் வந்து நாங்கள் ஊருக்கு போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது சொந்த ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு 6 மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக போனோம். அது 2 நாளாக 3 நாள் தான் போனோம். ஸோ இந்த தடவை போயிட்டு ஒரு 20 டேஸ் அல்லது 1 மந்த் வரைக்கும் இருப்போம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அது இன்னும் டிசைட் பண்ணலை. ஸோ அங்கே போயிட்டோம்னா அங்கே போகிறக்காகவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறோம் எல்லாருமே. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். அம்மா அப்பா கூட போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரொம்ப நாள் வந்து அவங்களோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது முக்கியமாக வந்து கிராமத்து அட்மாஸ்பியர் எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்பவே பிடிக்கும். சொந்த ஊருக்கு போகிறதுனா யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து ட்ராவல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு நிறையா கேப்சர் பண்ணி வீடியோ வந்து கவர் பண்ணுறேன், வீடியோவில் கவர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து மார்னிங்க்கு கொள்ளு துவையலும் அதுக்கப்புறமா kollu rasam தான் வந்து செஞ்சுருக்கேன். கொள்ளு வந்து நைட்டே ஊற வச்சுருங்க, அல்லது 1 hour முன்னாடியாவது ஊற வச்சிடணும். கொள்ளு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, அதாவது முழு கொத்தமல்லி, ஜீரகம் 1/2 ஸ்பூன், மிளகு, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பூண்டு, இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அரை தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொள்ளை வந்து குக்கரில் வச்சு ஒரு 6 அல்லது 7 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதையும் வந்து இது கூட போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொள்ளு வேக வச்ச தண்ணியோடவே அப்படியே வந்து ஊற்றிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காகும். அந்த டைமில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஆற வச்சு அரைச்சிடலாம். அதுதான் கொள்ளு துவையல்.
இதை வந்து கெட்டியாக பண்ணோம்னா நல்லாயிருக்கும் எப்பவுமே. தண்ணியை சட்னி மாதிரி பண்ணணுன்னாலும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். தாளிப்பும் கொடுத்துக்கலாம், வேணும்னா தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அல்லது நெய் போட்டு சாப்பிட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொள்ளு ரசத்துக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ட்ரிக் தான் இது, அம்மா சொல்லி கொடுத்த டிப்பு தான். கொள்ளு சட்னி அரைக்கிறோம் இல்லையா, அதாவது kollu thuvayal, அது வந்து நார்மலாக ரசம் வைப்போம்ல, அந்த மாதிரி ரசம் வச்சுட்டு அது கொதிக்கிற டைமில் அல்லது கொதிச்சதுக்கு அப்புறமா இம்மிடியட்டாக வந்து ஒரு ஸ்பூன் kollu thuvayal எடுத்துகிட்டு அதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். kollu rasam வந்து ஈஸியாக வந்து நமக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு அவர் வந்ததுக்கப்புறமா அவருக்கு டீ போட்டு வந்து கொடுத்தேன். நான் வந்து லாஸ்ட் ஒரு 15 டேஸாக கரெக்டாக மார்ச் ஒரு 15லேருந்து இப்போ வரைக்கும் சுகர் வந்து எந்த இதுலேயுமே நான் ஆட் பண்ணவே இல்லை. பிளாக் டீ தான் குடிப்பேன், அதுலேயும் சுகர் ஆட் பண்ண மாட்டேன். கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை எந்த சுகருமே கிடையாது. சுகர் ஆட் பண்ணின ஸ்நாக்ஸும் நான் சாப்பிட்றதே இல்லை. ஹோட்டல் போனாலும் எந்த சுச்சுவேஷன்லேயும் இப்போ வரைக்கும் சுகர் வந்து ஒரு சின்ன ட்ராப் கூட அந்த அளவுக்கு கூட நான் வந்து சேர்க்கவே இல்லை. சுகர் வந்து சேர்க்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, அந்த கிராவிங்ஸ் இருந்தது அப்படின்னா ட்ரை கிரேப்ஸ் வந்து சாப்பிட்டுக்குவேன். அல்லது ஆரஞ்சு, ஆப்பிள், அதுக்கப்புறம் பனானா, என்ன ஃப்ரூட்ஸ் இருக்குதோ எல்லாமே வந்து சாப்பிட்டுக்குவேன். ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்குவேன். ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த தடவை ஃபாலோ பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இதனால் வந்து சுகர் வந்து ஒரு 15 டேஸ் நான் வந்து விட்டதுனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் கிளம்புனதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டோம். துணியெல்லாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தோசை வந்து காலையில் செஞ்சது இருந்துச்சு. தோசையும் அதுக்கப்புறமா ரவா இட்லியும் இருந்துச்சு. அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா கொள்ளு துவையிலே வச்சு நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ இதுதான் என்னோடய morning breakfast. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.